வணக்கம், நான் உங்கள் கண்ணம்மா. மனதின் ஏக்கம் இங்கே கவிதைகளாக. காதல் மழையென. அடை மழையாய் பெய்ததடி உனதன்பு, அடை மழையாய் பெய்ததடி உனதன்பு, குடைபிடித்து நான் தடுப்பேனோ, இல்லை குழந்தையாகி குதூகலிப்பேனோ. அடை மழையென முத்த மழை நீ பொழிந்திடவே ஆலங்கட்டி மழையாய் கரைந்திடுவேனோ. அடை மழையென முத்த மழை நீ பொழிந்திடவே ஆலங்கட்டி மழையாய் நான் கரைந்திடுவேனோ. காலங்கள் கரைந்திடலாம் உனதன்போ சிறிதளவும் கரையாதே. காலங்கள் கரைந்திடலாம் உனதன்போ சிறிதளவும் கரையாதே. மாறாமல் மறுக்காமல் தந்திடவே வேண்டுகின்றேன் உன் காதல் இதயத்தை. பைங்கிளியே, மாறாமல் மறுக்காமல் தந்திடவே வேண்டுகின்றேன் உன் காதல் இதயத்தை. கவி வரிகளுக்கு சொந்தக்காரர் கவிஞர் புல்லாவளி மாணிக்கம். குரல் வடிவம் உங்கள் அன்பு சகோதரி கரூர் கண்ணம்மா. கவிமாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.